ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைக்கும் இஸ்ரேல், பெட்ரோல் டீசல் விலை உயரும் அபாயம். ஈரான் அமெரிக்கா இடையில அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்பா வெளியான கலவையான செய்திகள் காரணமா போன வாரத்துல இருந்து சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் நிலையற்றதாவே இருக்குது. ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்பட்டா சர்வதேச சந்தையில ஈரானிய கச்சா எண்ணெய் வரத்து அதிகரிக்கும். இதன் விளைவா சந்தையில எண்ணெய் சப்ளை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சப்ளை அதிகரிச்சா கச்சா எண்ணெய் விலை குறையும். ப்ளூம்பெர்க் தகவலின்படி ஈரானிய எண்ணெய் ஏற்றுமதி மீதான தடைகள் நீக்கப்பட்டா கச்சா எண்ணெய் விலை ஒரு பேரலுக்கு $40 வரைக்கும் குறைய வாய்ப்பிருக்கு. விலை குறையிறது இந்தியா மாதிரி கச்சா எண்ணெயை இறக்குமதி அதிகமா செய்யக்கூடிய நாடுகளுக்கு ஆதாயமா அமையும். இதனால பல்வேறு தரப்பினரும் இந்த பேச்சுவார்த்தையில நல்ல முடிவுகள் எட்டப்படணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தையில சிக்கல் நிலவரதா தெரியுது. ஏன்னா ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி சொல்லும்போது, அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய சமீபத்திய முயற்சி எந்த பலனையும் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்துற சமீபத்திய முயற்சி எந்த பலனையும் கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கல அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலையில ஈரானிய அணுசக்தி நிலையங்களை தாக்க இஸ்ரேல் தயாராயிட்டு வர்றதா அமெரிக்க உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்குது. அதே சமயம் தாக்குதல்களை நடத்த இஸ்ரேலிய தலைவர்கள் இறுதி முடிவு எடுத்திருக்காங்களா அப்படிங்கறது தெளிவா தெரியல அப்படின்னு பெயர் குறிப்பிடாத அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்தி நிறுவனம் ஒண்ணு தெரிவிச்சிருக்கு. அமெரிக்க உளவுத்துறையோட தகவலை அடுத்து சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை வர்த்தகத்துக்கு இடையில 3.5% மேல உயர்ந்தது. காலையில 10 மணி அளவுல ஜூலை மாத கச்சா எண்ணெய் WTI futures விலை 2% உயர்ந்தது. $63.23 அப்படிங்கிற அளவுல இருந்துச்சு. இஸ்ரேலோட தாக்குதல் ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகள்ல எந்த முன்னேற்றத்தையும் தடுக்கும். அது மட்டும் இல்லாம உலகத்தோட 1/3 பங்கு எண்ணெயை வழங்கக்கூடிய மத்திய கிழக்குல நிலையற்ற தன்மையும் அதிகரிக்கும். இந்த நாடுகளோட சப்ளை பாதிச்சா சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை உயரும். எண்ணெய் விலை உயர்ந்துச்சுன்னா இந்தியா மாதிரியான நாடுகள்ல கச்சா எண்ணெய் இறக்குமதி செலவீனத்தை அதிகரிக்கும். உள்நாட்டுல பெட்ரோல் டீசல் விலை உயரக்கூடிய அபாயமும் இருக்குது. இஸ்ரேல் ஈரானோட அணுசக்தி நிலையங்களை தாக்குனா அது பெரிய போர் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குது. போர் அப்புறம் புவிசார் பதற்றம் காரணமா பாதுகாப்பான முதலீட்டுக்கான தேவை அதிகரிக்கும். இதுக்கப்புறமா தங்கத்தோட விலையும் உயரக்கூடிய அபாயமும் இருக்குது.